உனக்கு பிடிக்காதுடா, உன் பொண்டாட்டி வந்தா எல்லாம் மாறிடும்டா, கலிகாலம்டா அப்படி இப்படின்னு பேசுவாங்க. இவங்க ரெண்டு பேர் டார்ச்சர் இவருக்கு பெரிய ப்ரெஷரா இருக்கும். இந்த டைம் இவர் என்ன பண்ணாரு, ஐயோ இவங்க தொல்லை தாங்க முடியல, கொஞ்ச நேரம் கோயிலையாச்சும் போய் உட்காரலான்னு போவாங்களாம். இல்ல கோவில் கிடையாது, கோவிலோ சந்தையோ மார்க்கெட்டோ ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயோ அங்க போய் உட்காரும் போது அவங்க குடும்ப சண்டை எடுத்து வந்து அங்க சொல்லி வந்து அவருக்கு மண்டை ப்ரெஷர் ஏறுமா, அதுக்கு நான் என் வீட்லயே இருந்திருப்பேன் நான் அங்கேயே போயிடுவேன்ட்டு. அதுக்குதான் அது சொல்லுவாங்க. நம்ம கமெண்ட்ஸ் விட்டோம். யாரு பிரதர்? அவங்க பிரியாக்கு பிரதரா கேக்குங்களா? Friend friend. ஐயா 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 ஐயா. ஹாய் விக்கி. வேற ஏதாவது தெரிஞ்சா சொல்லு, கேளு. நம்ம நான் சொல்றேன் கார்த்தி. வேற நான் என்ன வேற எதாவது வச்சிருக்கணும்னு பார்ப்போம், யோசிப்போம். ஏன் ரோல் ஆகுது? ரோல் ஆகக்கூடாது, டக்குன்னு சொல்ல முடியாது. ஜேகே இருக்கியா? இன்னும் மண்டை இப்படி இப்படி யோசிச்சுட்டு இருக்கியா? போயிட்டியா ஜேகே? ரொம்ப நேரமா ஜேகே உட்காந்துருக்கு. ஆமா சரவணன் குமார் லேட் ஆயிடுச்சு. லைக் போடுங்கப்பா. இவ்ளோ பேர் இருக்கீங்க, ஒரு 10 லைக் கூட வரல தெரியுமா? ச்சே, ரொம்ப அநியாயங்க. மணி என்னாச்சு? ஐயோ, டைம் ஆகுது பார்த்தாலே வயித்த கலக்குது எனக்கு. ஆ சந்தோஷ் தான் அவர் தம்பி, அந்த தம்பி பேர் தான். எனக்கு கூட அவ்வளோ வரல, எப்பவுமே நல்லா தான். அப்படியா பிரதர்? நீங்க மட்டும் தான் சொல்லணும் பிரதர். தங்க புள்ள இப்ப வந்தேன்னு வச்சுக்க, அம்மா இங்க பாரு, இப்போ உன்னை கடத்திட்டு போய் 10 ரூபாய்க்கு என்னதுல விற்கலாம்? 10 ரூபாய் சாக்லேட்டுக்கு உன்னை பாரு. இப்போ நான் சொல்றேன், நானு அவளை 10 ரூபாய் சாக்லேட் கூட வாங்க வேண்டாம், ஃப்ரீயாவே போலாம் போலாம், வா இங்க வா, வா இங்க போலாம் வா. ஆமா பாப்பா கம்னுற தங்கப்பட்டு தங்கம் தங்கமயிலே பட்டுக்குட்லு பட்டுக்குட்லு 10 ரூபாய் சாக்லேட். ஆமா, அவளை ஃப்ரீயா குத்தா கூட யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால சும்மா 10 ரூபாய் சாக்லேட் சொல்றேன். அவளை யாருமே வாங்கிக்க மாட்டாங்க, நாங்களும் கொடுக்க மாட்டோம், சும்மா சொல்லிக்குவோம். சும்மாவே காசுலாம் இல்ல. தங்க புள்ள. ஹாய்.
ஓகேம்மா பிரியா, தூங்கட்டும் விடு, வேண்டாம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், தூங்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தூங்கட்டும்டா. நானே இன்னும் கொஞ்ச நேரத்துல லைவ் க்ளோஸ் பண்ணிடுவேன், தூங்கட்டும். ம். ஆமா பிரதர். ஆனா நம்ம வளர்க்கறத பொறுத்து கண்டிப்பா அப்படிலாம் இல்லை, நம்ம கூட நம்ம பாத்துக்க முடியும். நம்மளோட நம்பிக்கை தான் பிரதர். நம்ம என்ன கிடையாது, எகிரி அடிக்கிறா பாத்தீங்களா?
கதவை உடைக்குது.
கதவு உடைக்கிற சவுண்டு கேக்குதா? எகிரி அடிக்கிறா கதவை. திறப்பீங்களா இல்லையாடா? டேய் வீடு பூந்துடா, டேய் திறந்து விடுங்கடா. என்ன என்னடா என்ன விட்டுட்டு நீங்க உள்ள என்ன பண்றீங்க? திறந்து விடுங்க கதவை. ஓ நீங்க தான்
நாய்.
தூத்துக்குடி கிங்கா நீங்க தான்? சரிங்க கிங். என்ன திருப்தி யார் அவங்கள கேக்குறியா? இல்ல பிரதர், அப்படிலாம் வெளிலலாம் விடக்கூடாது, பாவம் இல்ல பிரதர். அதை வெளில விட்டா, அதுவும் வயசானதுக்கு அப்புறம் வெளில விட்டா அதுங்க பாவம் இல்ல. அதுங்க ஆக்டிவா இருக்கும் போது வெளியில போனாலே சாப்பாடு போட மாட்டாங்க, அடிக்கிறாங்க. அதுக்கு முடிஞ்ச ஏஜ் ஆயிட்டாலே அதுங்க இன்னும் குழந்தை மாதிரி, பாவம் இல்ல. காஃபி சாப்பிடவா? நீங்க காஃபி சாப்பிட்டீங்களா? அப்படியா பிரதர், நான் பாக்குறேன். பாப்பா ஏன் இப்படி பண்றீங்க? டாடி அவளை கூப்பிட்டு இங்க வச்சுக்கோங்க, வேணாவா?